வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வபஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயர் பொருளால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, நாம் ஒரு ஜனாசாவை அடக்கிவிட்டு அதன் அருகாமையில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் இந்த மண்ணறை வாழ்க்கையை பற்றியும் மரணத்தை பற்றியும் நாம் நினைவு கூறுவது என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் மண்ணறைகளை சென்று சந்திக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்கள். எதற்கு அப்படின்னா, ஃபஇன்னஹா துதக்கிருல் மௌத் துதக்கிருல் ஆஹிரா, அது நமக்கு மரணத்தை ஞாபகப்படுத்தும், மறுமையை ஞாபகப்படுத்தும். அதற்காக நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா மண்ணறைகளை சந்தியுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நாளைக்கு நம்மளும் வருவோம். இன்னைக்கு இவங்க முந்திட்டாங்க, நாம் நாளைக்கு இங்கே நாம் வர இருக்கிறோம். எல்லாத்துக்கும் மரணம் இருக்கு. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சந்தித்தே தீர வேண்டும். மரணம் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. நித்திய ஜீவன் அல்லாஹ் மட்டுமே, அவனை தவிர வேறு யாரும் நித்திய ஜீவன் இல்லை. எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா மரணித்தாக வேண்டும். அந்த மரணம் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கா இல்லையா? எதுக்காக அல்லாஹு தாலா மரணத்தை கொடுத்திருக்கிறான்? திருமறை குரானில் அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருக்கின்றான். லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்ல செயல்களை செய்கின்றார்கள் என்று பார்ப்பதற்காக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். ஆக இது நமக்கு ஒரு சோதனையான காலம். அதாவது இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பது நம்மை சோதிச்சு பார்க்கிற, நம்ம எப்படி வாழ்றோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைக்கப்பெறுகின்றது என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம் சரியாக வாழ்ந்தால்தான் இந்த இடத்துல நம்ம ஜெயிக்க முடியும். இந்த இடத்துல ஜெயிச்சாதான் நாளைக்கு மறுமையில ஜெயிக்க முடியும். நம்ம எல்லாருமே மறுமையை நம்பி இருக்கிறோம். மறுமையை நம்புறவன் தான் முஸ்லீம் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய 6 அம்சங்கள்ல நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை நம்பணும், வானவர்களை நம்பணும், வேதத்தை நம்பணும், தூதர்களை நம்பணும், மறுமையை நம்பணும், விதியை நம்பக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த 6 விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் தான் அவர் இறை நம்பிக்கையாளர். அப்படி ஏற்றுக்கொண்டால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மறுமைக்காக நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். மறுமைக்காகத்தான் நாம் வாழ வேண்டும். என்னுடைய வாழ்க்கை என்பது மறுமைக்கு இருக்க வேண்டுமே தவிர நாளை மறுமையில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், லிதுஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா தஸ்ஆ. எதுக்காக மறுமை வாழ்க்கை அப்படின்னா, ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல என்ன முயற்சி செஞ்சாங்களோ அதற்கான கூலி வழங்குவதற்காகத்தான் மறுமை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அந்த மறுமையினுடைய முதல் வீடு இதுதான். அந்த மறுமையினுடைய முதல் வீடாக இந்த கபர் தான் இருக்குது. அவ்வளவு மன்சிலும் இம்மனாசிலில் ஆஹிரா, மறுமையினுடைய வீடுகள்ல முதல் வீடு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
இந்த வாழ்க்கையில ஒருவர் ஜெயித்தால் ஃபமா பஅதஹு ஐஸரு மின், அதற்கு பின்னால் உள்ள வாழ்க்கை என்பது மிக இலகுவானதாக இருக்கும். இந்த வாழ்க்கையில ஒருத்தர் தோத்துட்டார் அப்படின்னா அதற்கு பின்னால் உள்ள வாழ்க்கை மிக சிரமமானதாக இருக்கும். இந்த வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? நாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழணும். அல்லாஹ்வை முழுமையாக ஏற்று அவன் என்ன கட்டளைகளை சொல்றானோ அந்த அடிப்படையில் வாழணும். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கணும். அவனை புரிந்து அறிந்து ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அல்லாஹ்வை பத்தி எனக்கு தெரியாது, பேரளவில் நான் அல்லாஹ்வை தெரிந்து வைத்திருக்கிறேன், வேறு எதுவுமே அல்லாஹ்வை பற்றியோ அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றியோ தூதரை பற்றியோ தெரியாம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியாதுன்னா இந்த வாழ்க்கையில் ஈடேற்றம் பெறவே முடியாது. கண்டிப்பாக இதற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, அதை நம்பித்தான் ஆகணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அதற்கு பின்னால் ஒரு திரைமறை வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை இலா யௌமி யுபஅஸூன், மறுமை நாள் வரை இருக்கும்ங்கிற அல்லாஹ் தஆலா. மறுமை நாள் வரை அந்த வாழ்க்கை இருக்கும். இங்க ஒருத்தர் நம்ம அடக்கம் செஞ்சுட்டு போயிடுறோம். அடக்கம் செய்ததோட நம்முடைய கடமைகள் முடிஞ்சு நாம் அவங்கள விட்டு என்ன செய்யறோம், திரும்பி போயிடுறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யத்புல் மையித்தி ஸலாசா, மூன்று விஷயங்கள் ஒரு மரணத்தை பின்தொடர்ந்து வருகின்றது. அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவருடைய குடும்பம், அவருடைய பொருளாதாரம், அவருடைய அமல், மூன்றும் அவரோட என்ன செய்து வருது. யர்ஜிஉ இஸ்னான் வ யப்கா வாஹித், இரண்டு திரும்பி விடுகின்றது, ஒன்றே ஒன்று தான் இருக்கும். குடும்பமும் பொருளாதாரமும் திரும்பி விடுகின்றது, ஒன்றே ஒன்று என்ன இருக்கும்னா அமல். என்ன அமல்களை செய்தார்களோ அந்த அமல் மட்டும்தான் இங்க பாக்கி இருக்கும். அந்த அமல்களை வைத்துதான் கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த அமல்களை மிகச்சரியாக செய்தவர் சரியான முறையில் பதில் சொல்லுவார். இந்த இடத்துல பதில் சொல்றவங்களை பத்தி அல்லாஹு தாலா சொல்றான் குர்ஆன்ல, நம்பிக்கையாளர்களை பத்தி சொல்றான். நம்பிக்கையாளர்கள் யார் அப்படின்னா அவர்களுடைய மன்னரை வாழ்க்கையில அவங்க உறுதியாக பதில் சொல்லுவாங்க. யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித்தி ஃபில் ஹயாத்தித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதியான சொல்லை கொண்டு நம்பிக்கையாளர்களை உறுதிப்படுத்துகின்றான். ஃபில் ஹயாத்தி துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலும் மறுமையிலும் அப்படிங்கிறான். உலகம் அப்படிங்கறத அல்லாஹுடைய தூதர் எதை குறிப்பிடுறாங்கன்னா, இங்க ஃபில் ஹயாத்தி துன்யா என்று சொல்வது மன்னரை வாழ்க்கையை தான் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இதே வாழ்க்கை சிலருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா. எவர் அல்லாஹுடைய உபதேசத்தை அல்லாஹுடைய கூற்றை புறக்கணித்து எவர் வாழ்கின்றாரோ அவருக்கு இந்த வாழ்க்கை என்பது மஈஷத்தன் லங்கா, நெருக்கடியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இரண்டு விதமான வாழ்வு இங்கே இருக்குது. ஒருவர் நல்லவராக இருக்கிறார், இறை நம்பிக்கையாளராக இருக்கிறார், அவரை அடக்கம் செய்திருக்கின்றோம். நாம் அடக்கம் செய்துவிட்டு சென்ற உடனே அவருக்கு எந்த உயிர் எடுக்கப்பட்டதோ ரூஹஹு, அந்த உயிர் மீண்டும் தரப்படும். அத்தாஹு மலக்கானி ஃபயுகிதானிஹி, இரண்டு வானவர்கள் வருவாங்க, உட்கார வைப்பாங்க. கயிறு அவுத்து விடுறோமே, அவுத்து விடுறோமா அவுத்து விடலையா? வானவர்கள் உட்கார வச்சிருங்க. ஏன் அவுத்து விடுறோம்? வானவர்கள் வருவாங்க, அவங்கள உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு கேள்வி கேட்பாங்க. மர் ரப்புக்கு, உன்னுடைய இறைவன் யார்? ஒமா தக்கூலு லிஹாதர் ரஜுல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீ என்ன சொல்ற? ஒமா தீனுக்கு, உன்னுடைய மார்க்கம் எது எப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு இறை நம்பிக்கையாளராக இருந்தா, உலகத்துல வாழும்போது சரியாக அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அவனுக்கு எந்த விதமான இணையும் ஏற்படுத்தாமல் அல்லாஹுடைய எல்லா கடமைகளையும் மிகச்சரியாக செய்தவர், இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்தவர், கேட்கிற கேள்விக்கு உடனே பதில் சொல்வார். உன்னுடைய இறைவன் யார்? ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ்னு சொல்லுவார். உன்னுடைய தூதர் யார்? அவர் அப்துல்லாஹி வ ரசூல், அவர் அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்லுவார். அதுக்கு அடுத்து உன்னுடைய மார்க்கம் எது? என்னுடைய மார்க்கம் இஸ்லாம்னு சொல்லுவார். பிமா அரஃப்த, எதை கொண்டு இதையெல்லாம் அறிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது லி திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை கொண்டு அறிந்து கொண்டேன் என்று உறுதியாக பதில் சொல்வார். அப்படி ஒரு பதிலைத்தான் இங்கே அடக்கம் செய்யப்பட்டவர்கள் சொல்ல வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்யணும். நாமும் அப்படிப்பட்ட ஒரு பதிலை சொல்வதற்கான ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். அதான் ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு வச்சுங்களேன், அதே நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸ் தொடர்ச்சியில சொல்றாங்க. வ அம்மல் முனாஃபிக் வல் காஃபிர், ஒரு நயவஞ்சகனோ ஒரு இறை மறுப்பாளனோ அவன் அதே போல் அடக்கம் செய்யப்பட்டால் அவன் உட்கார வைக்கப்பட்டு அவனிடத்தில் கேட்கப்படும் மர் ரப்புக்கு, அவனுடைய இறைவன் யார்? அவன் சொல்ற பதில் ஆஹா லா அதிரி, ஆஹா எனக்கு தெரியாது. குல்துமா அகூலுன்னாஸ் அல்லாஹ் அல்லாஹ், எல்லாரும் அல்லான்னு சொன்னாங்க, நானும் பேரளவுல அல்லான்னு சொன்னேன், அதை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. அப்ப அவனை பார்த்து வானவர்கள் சொல்லுவாங்க, லா தரைத்த வலா தலைத்த, நீ படிக்கவும் இல்லை தெரிந்து கொள்ளவும் இல்லை. அல்லாஹுடைய வேதத்தை நீ படிக்கவும் இல்லை, அதற்கான உபதேசங்களை நீ தெரிந்து கொள்ளவும் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இங்க இருக்கும். ரெண்டு நிலை தான் இங்க இருக்கும். இப்ப நல்ல நிலையில் பதில் சொன்னவருடைய நிலை என்ன? இங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் பதில் சொல்லி முடித்த உடனே அவருக்கு துஃப்தஹ அபுவாபுன்னார், நரகத்துடைய வாசல் திறந்து காட்டப்படும். நல்லவருக்கு நல்ல பதில் சொல்லிடுவார், அவருக்கு நரகத்துடைய வாசல் திறந்து காட்டப்பட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த வானவர்கள் சொல்லுவாங்க, ஹாதா மகாதுக்க மினன்னார், இதுதான் நரகத்தில் உன்னுடைய இடம். ஆனால் கது அபுதலக்கல்லாஹு பிஹி அல் ஜன்னா, நீ சரியான வாழ்க்கை வாழ்ந்தனால அல்லாஹு தாலா உன்னை இதிலிருந்து இதில் மாற்றி விட்டான் என்று சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து காட்டுவார்கள். சொர்க்கத்தினுடைய காற்று அனுப்பப்படும், சொர்க்கத்துடைய விருப்பு அனுப்பப்படும். நீ நல்ல ஒரு பொது மாப்பிள்ளை போல் தூங்கு என்று சொல்லப்படும். அன்றாடம் காலையும் மாலையும் எழுப்பி அவருக்கு சொர்க்கத்தில் அவர் எப்படிப்பட்ட இடத்துல இருப்பாரு அப்படிங்கறத என்ன செய்வாங்க அப்படின்னா வானவர்கள் காட்டிக்கொண்டே இருப்பாங்க அப்படிங்கறத அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அந்த ஒரு வாழ்க்கை நமக்கு வேணுங்க. ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மறுமை வரைக்கும் இங்கதான் இருப்போம். அந்த மறுமை வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில மேற்சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அந்த அடிப்படையில் அமைவதற்கான ஒரு வாழ்வியல் முறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்ல அப்படின்னா என்ன ஆகும்?
அப்படி வாழலைன்னா என்ன ஆகும்? ஒழுங்கா பதில் சொல்ல முடியலன்னா என்ன ஆகும்? அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, கேள்வி கேட்டு போயிருவாங்க வானவர்கள். அந்த கபர் இருக்க ஃபயுலையிகு கபரஹு ஹத்தா இஹ்தலஃப இலாஹு, அவருடைய விழாப்புறங்கள் ஒன்றோடு ஒன்று அப்படியே சேரும் அளவிற்கு நெருக்கப்படும் அப்படிங்கிறாங்க அல்லாஹுடைய தூதர். இதெல்லாம் கற்பனையோ கதையோ இல்ல, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, அவருக்கு நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கும்னு அல்லாஹ் சொல்றானே, அந்த வாழ்க்கையை அல்லாஹுடைய தூதர் விவரிக்கிறாங்க. எப்படி இருக்கும்? அந்த மன்னரை அப்படியே நெருக்கும். ஹத்தா இஹ்தலஃப இலாஹு, அவருடைய இரண்டு விழாப்புறங்களும் ஒன்றோடு ஒன்றாக ஆகிவிடக்கூடிய அளவிற்கு நெருக்கும். எத்தனை நாள் அடக்கம் செய்யப்பட்ட? ஒரு நாளா, இரண்டு நாளா? ஹத்தா யுபாசு யௌமல் கியாமா, மறுமை நாள் எழுப்பப்படும் வரை இதுதான் நிலங்கிறாங்க. அதனாலதான் ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹுடைய தூதர் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடுங்க, நரகத்துடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடுங்க, உலகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. ஏன் அன்றாடம் தொழுகையில கேட்க சொன்னாங்க? அந்த அளவிற்கு வேதனைக்குரிய இடம். மேலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வேதனையினுடைய அடுத்த நிலை என்ன தெரியுமா? அங்கே ஒரு கண் தெரியாத வானவர் வருவார். இந்த மண்ணறைக்கு கண் தெரியாத ஒரு வானவர் அனுப்பப்படுவார். அவருக்கு கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. அமா வாசம், கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. மஅஹு மிர்சபத்தும் மின் ஹதீதின், அவருடைய கையில இரும்பு சம்பட்டி ஒண்ணு இருக்கும். லவ் தரப பிஹா ஜபலுன் லசார துராபா, அதை கொண்டு ஒரு மலை அடிக்கப்பட்டால் அந்த மலை மணலாக ஆகிவிடும். அதை கொண்டு அவரை அடித்துக் கொண்டே இருப்பார். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மறுமை நாள் வரை அடித்துக் கொண்டே இருப்பார். சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நடக்கக்கூடிய அந்த வேதனையுடைய சப்தம் இருக்குல்ல, அவர் கத்துவார். அவர் கத்தக்கூடிய அந்த கத்தலையும் அவர் படக்கூடிய அந்த வேதனையும் பார்க்க கூடாது, கேட்க கூடாது என்பதற்காகத்தான் அனுப்பப்படக்கூடிய வானவர் கண் தெரியாதவராக காது கேட்காதவராக அனுப்பப்படுறார். அந்த வேதனையை கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடைப்பட்ட தூரங்கள்ல உள்ள எல்லா ஜீவராசிகளும் கேட்கும், மனிதர்களையும் ஜின்களையும் தவிர. ஏன் மனிதர்களும் ஜின்களும் கேட்க மாட்டாங்க? ஒருவேளை நீங்கள் கேட்டால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் கேட்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்திருப்பேன். நான் பிரார்த்தனை செய்து நீங்கள் கேட்டால் உங்களில் யாரும் மரணித்தவர்களை மண்ணறையில் அடக்கம் செய்ய மாட்டீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அளவிற்கு வேதனைக்குரிய இடமாகவும் இந்த இடம் இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நமக்கு இந்த இடம் அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து வைக்கக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்றால் வாழும்போது நல்லபடியாக வாழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக மன்னிப்பு கோர வேண்டும். அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றி வாழ்ந்தோம் என்றால் மட்டுமே ஈடேற்றம் அடைய முடியும். அப்படி ஈடேற்றத்திற்குரிய நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இங்கே வந்திருக்கிறோம், வந்தவன் நம்முடைய கடமை என்ன? அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யணும். அவர்கள் உறுதியான முறையில் அல்லாஹ் சொன்ன அடிப்படையில வானவர்களை அனுப்பி அல்லாஹு தாலா அந்த கேள்வி கணக்கை கேட்கக்கூடிய நேரத்துல உறுதியாக அவர்கள் பதில் சொல்வதற்கு அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்யணும். இந்த கபர் ஒளியூட்டப்படுவதற்காக நாம் பிரார்த்தனை செய்யணும். 70க்கு 70 மூலம் இந்த மன்னரை விசாலமாக்கப்படுவதற்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஒரு நபித்தோழரை அடக்கம் செய்துவிட்டு அந்த மன்னரைக்கு அருகாமையில் உட்கார்ந்து எல்லாரையும் அழைச்சு சொன்னாங்க, நீங்க இவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அலான் யுஸ்அல், இப்பொழுது இவர் கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கின்றார் என்று. ஆக அப்படிப்பட்ட கேள்வி கணக்கு இவர்களுக்கும் உண்டு. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இவர்கள் செய்த சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு இந்த மன்னரை விசாலமாக்கி வைத்து நாளை மறுமை வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.